G seven வெளிநாட்டு அமைச்சர்கள் மாநாட்டில் அனிதா ஆனந்த் பன்முக கூட்டுறவின் அவசியத்தை வலியுறுத்தி பேசியிருந்தார். ஆனால் பார்க்கின்ற பொழுது தற்போதைய உலக அரசியல் சூழலில் அமெரிக்காவின் பாதுகாப்பு சார்ந்த தேசிய ஒரு அணுகுமுறையும் ட்ரம்பின் வர்த்தக தடைகள் மற்றும் ரஷ்யா உக்ரைன் போன்ற காரணிகள் இந்த பன்முக கூட்டுறவை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதைத்தான் அரசியல் அவதானிகளும் பொருளாதார நிபுணர்களும் கருதுகிறார்கள்.
மாக்காணி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் தன்னை இரண்டாம் நிலை தலைவராக பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் அனிதா ஆனந்துக்கு கிடைத்த வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றது. யூரோப் ஒன்றியத்தின் இரண்டாம் நிலை தலைவர் பேசுகின்ற பொழுது உலகம் மாறிவிட்டது, உலகம் அதாவது வந்து the world has changed என்பதை திட்ட தெளிவாக அதை சொல்லி அது அந்த பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தங்களுடைய அபிலாசையையும் வெளியிட்டிருக்கின்றார். ட்ரம்ப் அவர்கள் கடைசியாக இந்த ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக அல்லது மாநிலமாக Canada இணைய வேண்டும் என்பதற்காக அவர் கொடுத்த நிபந்தனை அல்லது கட்டுப்பாடு என்னவென்றால், இந்த அவர்கள் அந்த கோல்டன் டோம் என்கின்ற ஒரு ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறையை கண்டத்திற்கு கொண்டு போறார்கள். இந்த வட அமெரிக்க கண்டம் என்கின்ற Canada விற்கும் அமெரிக்காவிற்கும் தங்களுடன் இணையாவிட்டால் Canada பல பில்லியன் டாலர்களை அந்த கோல்டன் டோம் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு திட்டத்தில் தங்களுடைய நாடும் இணைந்து கொள்வதற்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிடியை கொடுத்திருக்கின்றார் என்றால் இது ஒரு நிபந்தனை போன்று. ஆம், இந்தியாவுடனான உறவு என்பது நெருக்கமாகி வருகின்றது, இறுக்கமாகி வருகின்றது. அதற்கான ஆணி தரத்தை அல்லது அடையாள முத்திரையை பதித்தவர் அனிதா ஆனந்த் அவர்கள். அவர் ஒரு தமிழர், சீக்கியர், தமிழ் சீக்கியர் என்று குறிப்பிட வேண்டும். ஜெயசங்கர் கூட ஒரு தமிழர், இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர். எனவே இந்தியாவிற்கு அவர் இரண்டு வாரங்களுக்கு முதல் விஜயம் செய்த பொழுது அங்கே ஒரு ஆணித்தரமான ஒரு புதிய உறவை ஏற்படுத்துவதற்கான தளத்தை ஏற்படுத்தி இருந்தார். அந்த தளத்தின் பயணம் என்பது நிச்சயமாக தேவை என்பதை அவர் அங்கே உள்ள இந்த தலைமை நிர்வாகிகள், பெரும் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடன் நடத்திய ஒரு மகாநாட்டில் கூட தெரிவித்திருந்தார். பொலிவியர் முதலாவதாக நடத்திய பத்திரிகையாளர் மகாநாட்டில் அவர் இப்பொழுது தன்னை ஒரு நடைமுறை சாத்தியம் உள்ள தலைவராக மாற்றி வருகின்றார் என்பதை காட்டியிருந்தார். பிரிட்டிஷ் கொலம்பியாவிற்கு நான் நினைக்கிறேன் கிரிக் என்ற அந்த ஒரு ஒரு இடத்திற்கு எண்ணெய் குழாய்களை கொண்டு செல்வதன் மூலம் ஒரு மில்லியன் பேரல்கள் எண்ணெயை ஒரு நாளைக்கு நாங்கள் ஆசியாவுக்கு ஏற்ற முடியும். அதே போல பல உலக நாடுகள் பல ட்ரில்லியன் டாலர்களை, பல ட்ரில்லியன் என்பது பல பத்து அதாவது ஆயிரக்கணக்கான மில்லியன் டாலர்களை முதலிடுவதற்கு தயாராக நிற்கின்றன. அதற்குரிய திட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று இவையெல்லாம் மாக்காணியின் அடிபற்றி பியர்ஸ் தெரிவிக்கின்ற கருத்துக்களாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றன.